ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் பன்ருட்டிலேருந்து நட்ஸ் ப்ரௌனி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நீங்கள் நிறைய பேர் டிஎம் பண்ண மெசேஜ் பண்ண கொஷின் வந்துட்டு பேபிஸ் வச்சுட்டு எப்படி நீங்கள் பிஸ்னஸையும் பார்த்து ஃபேமிலியும் பார்க்குறீங்கன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. எவ்வளோதான் ஹஸ்பண்ட் சூப்பராக பார்த்துக்கிட்டாலுமே எல்லா பெண்களுக்குமே ஒரு ஸ்டேஜில் ஐயோ அவருக்கு நம்ம எதுவுமே ஹெல்ப் பண்ண முடியலையே, அவர் கஷ்டப்படுறாரேன்ற மாதிரி ஒரு எண்ணம் கண்டிப்பாக வரும். அப்படி யோசிக்கும் போது என் மைண்டில் வந்த ஒரே விஷயம் என் குழந்தைங்க தான். குழந்தைங்களை விட்டுட்டு நான் வெளியில் எங்கேயுமே வேலைக்கு போக முடியாது. கண்டிப்பாக வீட்டிலேருந்து ஏதாவது செய்கிற மாதிரி தான் இருக்கணும். ஃபைனலாக ரொம்ப நாள் யோசிச்சு பண்ணது தான் இந்த கேக் பிஸ்னஸ். குழந்தைங்களை பார்த்துட்டு எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னா நமக்கான நேரம்னு கண்டிப்பாக ஒன்று இருக்குங்க. அது வேறு எதுவும் இல்லை, ஏர்லி மார்னிங் தான். 4, 5, 6 இந்த டைமில் நம்மளை யாருமே டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அந்த டைமில் நமக்கான வேலையை நம்ம செஞ்சிடணும். வந்து பார்த்தீங்கன்னா 4:45லேருந்து 5 o'clockகுள்ளே எழுந்திருப்பேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கேக் பாக்ஸுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறது, அப்புறம் வீட்டு வேலை எல்லாமே செஞ்சு முடிச்சிருவேன். லஞ்ச் வரைக்கும் எல்லாமே செஞ்சிருவேன். பேபிஸ் எந்திரிச்சோன்னே அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அவ்வளோதான். Thank you.